ஒரு இளைஞன் காதல் செய்கிறான். பெற்றோரின் அன்பை காதல் மறைக்கிறது. இது ஒரு மாயாசக்தி. காதல் பெண் மனைவியாகிறாள். பிரசவ வேதனையால் அவதிப்படுகிறாள். இந்த வேதனை பழைய அன்பை துணைக்கு கூப்பிடுகிறது. புதிய காதல் அன்பு பழைய அன்பை கேட்டு புகழப்படும் போது பழைய அன்பு பொங்கி இரண்டும் அன்பும் கலந்து ஆனந்தம் கொள்கிறது. அன்பே சிவமயம். மருத்துவமனையில் பிரசவத்திற்காக தன் மனைவியை உள்ளே அனுப்பிவிட்டு தவித்து கொண்டிருந்தான் கணவன். வீட்டின் சம்மதம் இல்லாமல் நடந்த திருமணம். அந்த பெண் வீட்டார்கள் மகள் இறந்து விட்டாள் என்றே கூறிவிட்டார்கள். துணைக்கு யாரும் இல்லாமலே தாய்க்கு தாயாக இருந்து அவளை கண்ணும் கருத்துமாக பார்த்து இன்று இவ்வளவு தூரத்திற்கு அழைத்து வந்த அவனுக்கு இப்பொழுது சற்று பயமாகவே இருந்தது. ஒரு வருட காலமாக பேசாத அவன் அன்று அவன் தாய்க்கு ஃபோன் செய்கின்றான். அம்மா, மருத்துவமனையில் யாரும் இன்றி அனாதையாக நிற்கின்றேன். உள்ளே அவள் வயிற்று பிள்ளையுடன் போராடுகிறாள். ஆறுதல் சொல்லக்கூட ஆளில்லை. அனாதையாக நிற்கிறேன் அம்மா. கேட்ட அம்மா பதில் எதுவும் பேசாமல் அழுதவாறே கைபேசியை கீழே வைத்துவிட்டு நிற்க, அவன் அப்பா யாரிடம் பேசினாய் என கேட்க அம்மா விபரத்தை சொன்னாள். சிறிய மௌனத்திற்கு பிறகு, உன் மகன் செய்த தவறுக்கு அந்த பெண் என்ன செய்வாள்? நீ போய் பார்த்துவிட்டு வா. ஆனால் நான் செத்தாலும் அவன் முகத்தில் விழிக்க மாட்டேன் என்றார். அம்மா கிளம்பி வெளியே போன சில நிமிடங்களில் மற்றும் ஒரு கைபேசி அழைப்பு வர அதை அப்பா எடுக்கிறார். எதிரில் செல்ல மகனின் குரல். அம்மா, ஆண் குழந்தை பிறந்திருக்குதம்மா. பார்ப்பதற்கு அப்பாவைப் போலவே உள்ளதம்மா. அப்பா பார்க்க வருவாரா அம்மா? மறுநொடி கைகள் நடுங்கி அப்பாவின் கண்கள் குளமாய் காட்சியளித்தது. கரையையும் உடைத்து கொண்டு கண்ணீர் வர ஆரம்பித்தது. முகத்திலேயே விழிக்க மாட்டேன் என்ற அப்பா சட்டையை போட்டுக்கொண்டு அம்மாவை பின்தொடர்ந்தார். யாராவது வருவார்களா தன் குழந்தையை பார்க்க என்ற ஏக்கத்தில் மகன் நிற்க, வாசலில் அம்மாவை பார்த்ததும் அப்படி ஒரு சந்தோஷம். சிறு குழந்தை போல் அம்மாவின் கைகளை பிடித்து கொண்டு அழ ஆரம்பித்து விட்டான். பிறகு உள்ளே சென்று குழந்தையை கொஞ்சிய அம்மா பின்னாலே வந்த அப்பாவை பார்க்கவில்லை. அவர் கதவருகே நின்று நடப்பதை பார்த்தவாறே தன்னை யாராவது அழைத்தால் போகலாம் என இருந்தார். அப்போது மயக்கத்தில் இருந்த மருமகள் கண் விழித்து கணவரின் அம்மாவை பார்த்து ஆனந்த கண்ணீர் வடித்தாள். அன்று அவள் அந்த அம்மாவின் கைகளை பிடித்தவாறே ஒரு வார்த்தை சொன்னாள்.
இதோ இப்பொழுது பிறந்திருக்கிறதே என் குழந்தை, இது எப்படி வளருமோ எவ்வாறு நடக்குமோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் பெற்ற குழந்தை போல் இனி ஒரு குழந்தை எனக்கு மட்டுமல்ல யாருக்கும் கிடைக்குமா? கிடைக்காது. அப்படி என்னை பார்த்து கொண்டார் என்றவுடன் தாய் தன் மகனை பெற்ற பலனை அடைந்தாள். பிறகு ஏன் மாமா வரலையா என கேட்க வாசலில் நின்றிருப்பவருக்கு கால்கள் தன்னையும் மீறி உள்ளே ஓட பார்த்தது. அவள் கணவனிடம் கேட்டாள், அம்மாவுக்கு தான் உங்களை பிடிக்குமா, அப்பாவுக்கு பிடிக்காதா என்றவுடன் அப்பா மகன் என்ன சொல்வான் என பார்க்க மறைந்திருந்தார். மகன் சொன்னான், சிறு வயதில் நான் நடந்து செல்லும் போது வழியில் சிறு பள்ளம் வந்தால் பயந்து போய் என்னை இடுப்பில் தூக்கி வைத்து கொள்வார்கள் என் அம்மா. ஆனால் என் அப்பாவோ என் கைகளை பிடித்து கொண்டு, மகனே நான் இருக்கிறேன்டா, தாண்டுடா இந்த பள்ளத்தை என்பார். அவர் காட்டிய தைரியம்தான் என்னை இந்த அளவுக்கு உயர்த்தியது என்றதும் இதை கேட்ட அப்பா ஓடி வந்து மகனை கட்டி பிடித்து அழ ஆரம்பித்தார். அவர்களை பார்த்து அனைவரும் அழ அங்கே ஆனந்த கண்ணீர் அற்புதமாய் கரை புரண்டோடியது. அப்பாவும் அம்மாவும் ஒரு நாளும் பிள்ளைகளை ஏமாற்றியது இல்லை.
புல்லாய் பிறந்த உயிரின் ஆன்மீக பயணம், சிற்றறிவிலிருந்து மெய்யறிவிற்கு இறைவனின் கருணை பயணம். புல்லாகப் பிறந்தேன், உனது கருணையின் முதற்கொடை. உயிருக்கு ஒரு உடல் கொடுத்தாய், அது வெறும் பசுமையல்ல, அது உனது அருளின் துளி. அந்த பசுமையில் மலர்ந்து வாழும் ஓர் உணர்வு. நீ எனக்குள் விதைத்த அறிவின் விதை ஓரறிவு விதை. புல்லின் உள்ளம் எனக்குள் தோன்றியது, அது ஓர் சிறு அறிவு. ஆனால் உன்னையே நினைக்கும் ஓரறிவு. நீ எனக்குள் பதித்த ஓம் நம சிவாயா அழிவில்லாத சப்தமாக ஒலிக்க ஆரம்பித்தது. பசுமை என்னும் அழகு அது உனது அமுத மலையின் உதிர்வாக இருந்தது. அந்த மலையில் நான் நனைந்தேன், வளர்ந்தேன், உணர்ந்தேன், உன்னை நெருங்கினேன். உனது கருணையினால் புல்லின் வகைக்குள் உயர்ந்த வகையான மூங்கில் என்ற பாக்கிய உடல் எனக்கு வழங்கினாய். அந்த மூங்கில் சிறந்த இசையை உண்டாக்க
உன் அருளால் நான் புல்லாங்குழலானேன், அதில் நீ கலந்து இசையாக வெளிவந்தாய். இதைப்போல் மாணிக்கவாசகரிடம் நீ கலந்து திருவாசகமாக வெளிப்பட்டு மாணிக்கவாசகரை திருச்சிற்றம்பலத்தில் கலக்க வைத்தாய். ஒரு தெரியா என்னை உலகுக்கு காட்டினாய், உன்னை என்னில் தந்து உயர்த்தி காட்டினாய். சிவசிவா, உன் தரம் என்ன, என் நிலை என்ன? உன் கருணையே கருணை, கருணைக்கடலே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.